Hi friends, welcome to Missus Queen Viji channel. எப்போவும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அப்படிப்பட்ட மன அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்திற்கும் காரணமானவனே சந்திர பகவான் தான். அப்படிப்பட்ட சந்திர பகவானை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனக்குழப்பம் அகல வணங்க வேண்டிய தெய்வம் சந்திரன். நம்முடைய மனம் மற்றும் உணர்வுகளுடன் தொடர்புடையவர் சந்திர பகவான். இதனால்தான் நாம் சந்திரனை மனோகாரகன் என்று கூறுகிறோம். தாய் உறவுக்கு உரிய கிரகமாக சந்திரன் இருக்கிறது. நாம் சுறுசுறுப்பாக இருப்பதற்கும் மன உளைச்சலுடன் இருப்பதற்கும் காரணம் சந்திர பகவான்தான். சூரியன் கதிர்வீச்சை பெற்று அதன் மூலம் பலன் தரக்கூடிய சக்தி சந்திர பகவானுக்கு உண்டு. சந்திரன் இரவுக்கு அதிபதி, குளிர்ச்சியானவர். அதனால்தான் குளிர்ச்சி சார்ந்த அனைத்திலும் சந்திரன் காரகன் ஆவார். தெய்வங்களில் சக்தியின் சொரூபமாக இருப்பதால் அன்று நாம் பார்வதி தேவியையும் சிவனையும் வழிபட சந்திரன் பலம் அதிகரிக்கும். சந்திரன் திசை பத்து வருடமாகும். சந்திரன் ஒரு ராசியில் இரண்டேகால் நாட்கள் சஞ்சரிக்கிறார். ராசி மண்டலத்தை சுற்றி வர இருபத்தி ஏழு நாட்கள் ஆகிறது. சூரியன் சந்திரன் இணைந்திருக்கும் நாள் அமாவாசை. சூரியனுக்கு ஏழில் சஞ்சரிக்கும் நாளையே பௌர்ணமி என்கிறோம். சூரியன் இருக்கும் இடம் முதல் ஏழாம் வீடு வரை சந்திரன் இருக்கும் நாட்களையே வளர்ப்பிறை என்றும், ஏழாம் வீடு முதல் பனிரெண்டாம் வீடு வரை சந்திரன் இருக்கும் நாளையே தேய்பிறை என்கிறோம். இந்த இடைவெளி நாட்களை கொண்டுதான் திதி நிர்ணயம் செய்யப்படுகிறது. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில் பூமி ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது சந்திர கிரகணம் உண்டாகிறது. சந்திரனின் நிலையை கொண்டுதான் முகூர்த்த நாட்களும் குறிக்கப்படுகிறது. சந்திரனின் கதிர்கள் நம் மீது படும்படி தினமும் சிறிது நேரம் அமர வேண்டும். பௌர்ணமி நாளில் சந்திரனின் ஒளிக்கதிர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஜாதகத்தில் சந்திர பலம் குன்றியவர்கள் பௌர்ணமி நாளிலும் திங்கட்கிழமையும் சந்திரனை வழிபட அனைத்து நலன்களும் உண்டாகும். மன உளைச்சல், மனக்கவலை, குழப்பம், தடுமாற்றம், பதற்றம், விரக்தி இருப்பவர்கள் சந்திரனுக்கு உரிய கிழமையாக திங்கட்கிழமை சோமவாரம் என்று கூறுகிறோம். பிறையாக தேய்ந்த சந்திரனை சிவபெருமான் தனது முடியில் சூடியபடி காட்சி தருகிறார். பிறை சூடிய சிவபெருமானை பற்றி ஐப்பசி மாத பௌர்ணமியின் சிறப்புகள் என்று நமது சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவை போய் பாருங்கள். சந்திரன் ஜனன காலத்தில் நின்ற ராசியை ஜென்ம ராசி என்கிறோம். சந்திரன் ரிஷபத்தில் உச்சமும் விருச்சிகத்தில் நீச்சமும் பெறுகிறார். கடகத்தில் ஆட்சி செய்கிறார். பகை வீடு சந்திரனுக்கு இல்லை. சந்திரனின் மூல திரிகோண வீடு ரிஷபம்.
சந்திரன் ஒரு பெண் கிரகமாகும். நிறம் வெண்மை. சந்திரனின் திசை தென்கிழக்கு. சந்திரனின் ரத்தினம் முத்து. சந்திரனின் தானியம் நெல். சந்திரனின் புஷ்பம் வெள்ளை அல்லி. சந்திரனின் அதிதேவதை பார்வதி. நட்பு வீடு மிதுனம், சிம்மம், கன்னி. நட்பு கிரகங்கள் சூரியன், குரு. திருப்பதி இது சந்திரன் பூஜித்து பெரும்பேறு பெற்ற ஸ்தலமாகும். அதனால்தான் திருப்பதி சென்று வந்தால் வாழ்வில் திருப்பம் ஏற்படும் என்பார்கள். இங்கு திருப்பதி பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். வாழ்வில் மன உளைச்சல், மனக்கவலை, குழப்பம், தடுமாற்றம், பதற்றம், விரக்தி இருப்பவர்கள் திங்கட்கிழமையன்று சந்திர பகவானையும் திருப்பதி பெருமாளையும் சிவனையும் பார்வதி தேவியையும் மனதார வழிபட அனைத்து நலன்களும் உண்டாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Be positive, be happy. Thank you.